காலை பொழுது. கிழக்கில் சூரியன் உதிக்கிறது. உங்கள் திசைகாட்டி வடக்கு நோக்கி சுட்டிக்காட்டுகிறது. உலகம் வழக்கம் போல் அமைதியாக இருக்கிறது. ஆனால் திடீரென்று வியப்பான மாற்றங்கள் நடக்கின்றன. விமான நிலையங்கள் செயலிழக்கின்றன. ஜிபிஎஸ் செயற்கைக்கோள்கள் முரண்பட்ட சமிக்ஞைகளை அனுப்புகின்றன. மின்சார பிணையங்கள் ஏற்றத்தாழ்வு காணிக்கின்றன. உலகம் முழுவதும் விலங்குகள் விசித்திரமாக நடந்து கொள்கின்றன. கடல் சார்ந்த பறவைகள் தங்கள் பாதையை தவறுகின்றன. திமிங்கலங்கள் குழம்பி கரையில் ஒதுங்குகின்றன. அறிவியலாளர்கள் இச்சம்பவங்களை புரிந்து கொள்ள போராடுகிறார்கள். என்ன நடக்கிறது? புவியின் காந்தத்துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இது எதுவும் புதிதல்ல. கடந்த 1000 ஆண்டுகளாகவே இது நடந்திருக்கிறது. கடைசி முறை 7,80,000 ஆண்டுகளுக்கு முன்பு புவியின் காந்த திசை மாறியது. ஆனால் இது மாற்றம் எப்போது நடக்கும் என்பது கணிக்க முடியாத ஒன்று. இதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பிடிக்கலாம். ஆனால் இது திடீரென்று நடந்தால் என்ன ஆகும்? அறிவியலாளர்கள் அது நமது உலகை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பல வருடங்களாக விவாதிக்கிறார்கள். இது நிலநடுக்கங்கள் அல்லது சுனாமிகளை ஏற்படுத்தாது. ஆனால் அதன் விளைவுகள் அழிவுக்கு தள்ளக்கூடியவை. விமானி மற்றும் கப்பல் ஒழுங்குமுறைகள் செயலிழக்கும். செயற்கைக்கோள்களின் நேர கணிப்பு தவறிவிடும். இணையம் மற்றும் வங்கித்துறைகள் சரிந்துவிடக்கூடும். உலக வர்த்தகம் கடும் நெருக்கடியில் சிக்கலாம். இயற்கையும் இதனால் பெரிதும் பாதிக்கப்படும். பறவைகள், ஆமைகள், தேனீக்கள் போன்ற பல விலங்குகள் புவியின் காந்தத்துறையை பயன்படுத்தி திசையறிந்து பயணிக்கின்றன. அவை தங்களது வழியை இழந்து திசைமாறி தவிப்பார்கள். ஆனால் அதிலும் மிகப்பெரிய கவலை அளிக்கும் விஷயம், நம் புவியின் காந்த கவசம் குறைந்துவிடக்கூடும். பூமியை அல்ட்ரா வயலட் கதிர்களிலிருந்து பாதுகாக்கும் பாரிய உறை தளர்ந்துவிட்டால் அது மின்சார பிணையங்களை அழிக்கலாம், செயற்கைக்கோள்களை செயலிழக்கச் செய்யலாம், மனிதர்களுக்கு புற்றுநோய் அபாயம் அதிகரிக்கலாம். சூரிய கதிர்வீச்சின் தாக்கத்தால் உலகம் முழுவதும் பெரும் பீதிக்குள்ளாகலாம். ஆனால் மனித இனத்துக்கு பயம் என்பது ஒன்று கிடையாது. அறிவியலாளர்கள் இதற்கு தீர்வுகளை தேடி வருகின்றனர். கதிர்வீச்சு எதிர்ப்படைய செயற்கைக்கோள்களை உருவாக்குவதில் முன்னேற்றம் காணப்படுகிறது. புவியின் காந்தத்துறையில் நடைபெறும் மாற்றங்களை கணிப்பதற்காகவே முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு விஷயம் மட்டும் உறுதி, புவியின் காந்தத்துறை மறுபடியும் திரும்பும். அது இன்றல்ல, நாளையல்ல, ஆனால் ஒரு நாள் அது மாறும். அது நிகழும்போது நாம் தயாராக இருக்கவே நேரம் அது. இதுபோன்ற அதிசயமான விஷயங்களை தெரிந்து கொள்ள லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.